தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஆண்ட ஆளும் கட்சிகள் இருக்காங்க இல்லையா? இந்த ரெண்டு கட்சியை சார்ந்தவர்கள் நெஞ்ச பிடிக்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியா இருக்குது.
ஆமா. அப்படியா?
ஆமா, நெஞ்ச பிடிக்கிற மாதிரி செய்தி வெளியா இருக்குது. அவங்க நெஞ்சை பிடிப்பதற்கு யாரு காரணம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் தான் முக்கியமான காரணம்.
அப்படியா?
ஆமாங்க, ரெண்டு செய்தி வெளியாயிருச்சு.
சபாசு. ம்.
பாவம் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த ரெண்டு செய்திகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம், சரியா?
சரிங்க. ம்.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், ஒரு இரண்டு செய்திகள் வந்து வெளியாயிருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே இந்த செய்தி வெளியாச்சு.
சரி.
அதை நம்ம டீகோடிங் பண்ணி பேசியிருக்க வேண்டும். ஆனால் நமக்கு நேரம் கிடைக்கல, அதனால பேச முடியல.
பேச முடியவில்லை.
ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி வெளியா இருக்கு. ஸோ மொத்தமாக விஜய் மையப்படுத்தி ஒரு இரண்டு செய்திகள் வெளியா இருக்குது.
சரி.
இதனால தான் தமிழ்நாட்டினுடைய ஆண்ட ஆளும் கட்சிகள் நெஞ்ச பிடிச்சி இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதுல முதல் செய்தி என்ன அப்படின்னா, அதாவது திமுகவிலிருந்து ஒரு ஆறு சதவீத வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தாவ போகின்றது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி.
ஆறு சதவீதமா?
அட ஆமா தோழர், ஒரு ஆறு சதவீத வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போகுது அப்படின்ற மாதிரி இந்த அனலைட்டிக்கல் பண்ணுகின்ற ஆட்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து கணிச்சு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்னா, அதாவது ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஜாக்டோ ஜியோ அமைப்பை சார்ந்த ஒரு நபர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை போய் நேரா சந்திச்சுட்டு வந்திருக்கிறார்.
சரி. ஓ!
சந்திச்சதோட வெளியில வந்து அவர் என்ன பண்ணார்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொடுத்த வாக்குறுதிகள் அரசு ஊழியர்களுக்கு எதையுமே நிறைவேற்றி தரவில்லை அப்படின்ற மாதிரி விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
சரி.
இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ரெண்டு விடயங்களை கனெக்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக ஜாக்டோஜி அமைப்பை சார்ந்தவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இந்த மாதிரி பழைய பென்ஷன் ஸ்கீம் எல்லாத்தையும் நீங்க ரெடி பண்ணி கொடுங்க, வாக்குறுதி கொடுத்த மாதிரியே நீங்க பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க.
ம்.
ஸோ அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் எதிர்கட்சி அந்தஸ்து தருவ தருவதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த விடயத்தையும் இந்த விடயத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு ஆறு சதவீத வாக்குகள் இங்க அப்படியே கொத்தாக தமிழக வெற்றி கழகத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
அதாவது நீங்க சொல்றது அது ஆறு சதவீத வாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து, ஏறக்குறைய வந்து இன்னைக்கு பன்னிரண்டு லட்சம் டூ பதிமூணு லட்சம் மொத்தம் அரசு ஊழியர்கள்.
ம் பதிமூணு லட்சம்.
அதுல வந்து இன்னைக்கு வேலை பார்க்கக்கூடியவர் பார்த்தோம்னா ஒரு எட்டு லட்சம் பேர் வேலை பார்ப்பாங்க.
ஆமா, பதிமூணு லட்சம். ம் ம் ம்
மீதி வந்து பார்த்தோம்னா தொகுப்பு ஊதியத்துல, தினக்கூலியில இதெல்லாம் சேர்த்தோம்னா அந்த இது ஸ்பேஸ்.
அதான் ஆ டோட்டலாக பதிமூணு லட்சம் வருதுல டேட்.
ஆமா.
அதாவது அரசு ஊழியர்களில் டெம்பரரி ஸ்டாஃப்ஸ், அதே மாதிரி பெர்மனன்ட் ஸ்டாஃப்ஸ், மொத்தமாக பதிமூணு லட்சம்.
ஆமா. ஆமா.
ஆமாம்.
தமிழ்ல சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நிரந்தர பணியாளர், இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா தொகுப்பு ஊதியத்துல பணியாற்றக்கூடியவர்கள், தினக்கூலியில பணியாற்றக்கூடியவர்கள், அதுக்கடுத்து பார்த்தோம்னா கான்ட்ராக்ட் பேஸில் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் சேர்க்கும் போது பதிமூணு லட்சத்தை தாண்டுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது.
ம் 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 ஆமாம்
ஆனால் இவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா பல்வேறு வாக்குறுதிகளை வந்து திமுக அள்ளி எறிந்தது.
ஆமாம்.
நிரந்தரப்படுத்துவோம், நிரந்தர பணி அமர்த்துவோம், தொகுப்பூதியத்தில் பணியாற்றுறவங்களும் சரி, தினக்கூலியாக இருந்தாலும் சரி.
ம் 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 ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பழைய பென்ஷன் ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம் அப்படின்ற பல்வேறு வாக்குறுதிகளை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க.
ம் ம் அதான் அதான் அதெல்லாமே. ம் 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 சொன்னாங்க. ஆமாம்,
ஆனால் வந்து பார்த்தோம்னா ஆட்சிக்கு வந்த முன்னாடி அவங்கள கண்டுக்கிறவே இல்லை.
அதுதான்.
ஆல்ரெடி இருந்ததவே குறைத்து விட்டுருக்காங்க. டிஏ இந்த மாதிரி இருந்ததில் கூட விட, அதாவது அதிமுக எடப்பாடி இருக்கும்போது வந்து அரசு ஊழியர்களை வந்து கொடுத்ததை கூட வந்து ரெண்டு மூணு விடயங்களை வந்து அந்த நிதியை தடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம், அதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் நான் நான் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செஞ்சு தருவேன்னு சொல்லி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாரோ அதை வந்து இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக செஞ்சு தரல,
செஞ்சும் தரல, ஏற்கனவே கொடுத்ததவே சில விடயங்களை தடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேச வேண்டாம் நினைக்கிறேன்.
தடுத்திருக்கிறாங்க. ஆமாம், இப்போ அதில் ம்
ஆனால் அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து சொல்லும் போது வந்து இப்போ அவங்க வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ எடப்பாடி இருந்தார், அவர்கிட்ட போய் கேட்டால் செஞ்சு தரம்னாரு, செய்யலை.
ம் ம்
அதுக்கடுத்து சரி எடப்பாடி எதிர்கட்சி தலைவராக மாற்றிட்டுருவோம் அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாண்பு தமிழ் இன்றைய முதலமைச்சர் வந்து முதலமைச்சராக இருக்கு அவங்க வாக்களிச்சாங்க.
ம் வாக்களிச்சாங்க.
வாக்களிச்சு இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களே பதில் சொல்லியிருக்காங்க, நீங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா.
செஞ்சு தரல. ஆ ம்
இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து விஜயை வந்து எப்படி அவங்க நம்புகிறாங்க? எடப்பாடி எடப்பாடி மீது இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு, இன்றைய முதலமைச்சர் மீது இருந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. இன்னொருவருக்கு வாய்ப்பு தருவோம் என்று இந்த அரசு ஊழியர்கள் ஜாக்டோஜி ஜாக்டோஜி அமைப்புகள் வந்து நகர்ந்திருக்கிறார்களா என்கின்ற கேள்வி எழும்புகிறது.
நகரக்கூடும் நகரக்கூடும். அதே தான். அதாவது இந்த இடத்துல நம்ம ஜாக்டோ ஜியோ மட்டும் பார்க்க முடியாது தோழர்.
ம்
மொத்தமாக வந்து அரசு ஊழியர்கள் என்று வருகின்ற பொழுது பதிமூன்று லட்சம் நபர்கள். அந்த பதிமூன்று லட்சம் நபர்களில் அரசு ஊழியர்கள், ஜாக்டோ ஜியோவை சார்ந்தவர்கள், இதர பின்ன ஒன்றிரண்டு சங்கங்களை சார்ந்தவர்கள், குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க தெரியுமா?
ம் ம் ஆமா
தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு நான்கு அரசாணையை வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தாங்க.
ஆமா
அவங்களும் இந்த பதிமூணு லட்சத்துல இன்க்ளூட் ஆகுறாங்க.
ஆமா
அந்த நான் ஒரு நான்கு அரசாணை கொண்டு வந்தாங்க. அந்த நான்கு அரசாணை தூய்மை பணியாளர்களை அப்படியே தனியாருக்கு தாரை வார்க்கின்ற ஒரு அரசாணை அது ஆ பண்ண முடியாது.
அவங்கள பெர்மனண்டே பண்ண முடியாது.
ஸோ அந்த அரசாணையை ரத்து பண்ண சொல்லி தான் தூய்மை பணியாளர்கள் நீண்ட நாட்களாகவே போராட்டங்கள் பண்ணி வராங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த பதிமூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, இதுல வந்து டெம்பரரி ஸ்டாஃப்ஸும் இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆ நிரந்தர பணியாளரும் இருக்காங்க.
ஸோ அப்போ பதிமூன்று லட்சம் என்று வருகின்ற பொழுது அதை நம்ம வாக்கு சதவீதத்தில் கன்வெர்ட் பண்ணோம்னா அது இரண்டு பர்சன்டேஜ் வருது, சரிங்களா?
ம் ஆறு பர்சன்ட்.
ஆமா, இரண்டு இரண்டு பதிமூணு லட்சம் இரண்டு பர்சன்டேஜ்.
ஆ
அந்த ஒவ்வொரு அரசு ஊழியர்களுடைய வீட்லையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்களே, அதை நம்ம நாலா கன்வெர்ட் பண்றப்ப ஏறக்குறைய ஆறுல இருந்து எட்டு சதவீத வாக்குகளாக அது இன்க்ரீஸ் ஆகுது.
ஆமா.
அப்ப ஏடிஎம்கே அவங்க நம்பாம தான் திமுக தேர்ந்தெடுத்தாங்க.
ஓ
இப்ப திமுகவையும் நம்ப நம்ப நம்பாத பட்சத்துல அவங்க வந்து அடுத்த ஆப்ஷன் நோக்கி நகரதான் செய்வாங்க. அப்படி பட்சத்துல இந்த வாக்குகள் ஆறு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீத வாக்குகள் இங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அப்படியே தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தேர்தல் அனலைட்டிக்கல் பண்ணுவாங்க தெரியுமா, அவங்க வந்து தரவுகள் கொடுத்துருக்காங்க.
ஆமா. இந்த
ஸோ அதனால தான் என்ன சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதியை தயவு கூர்ந்து நிறைவேற்றுங்க. ஏன்னா நாம வந்து என்னமோ திமுக எதிராக நம்ம பேசுகிறோம் இப்படின்ற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு நம்மளை வந்து ஏதாவது முத்திரை குத்துவாங்க, சரிங்களா? அப்படி கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த நெருக்கடி காரணமாக அந்த வாக்குறுதி நிறைவேற்ற நிறைவேற்றட்டும், சரிங்களா?
இல்லை இல்லை, இதில் இன்னொரு விடயம், முக்கியமான விடயம் இருக்குது. இப்போ நம்ம அரசு ஊழியரை சொல்கிறோம், அந்த இப்போ நிற தொ இது தினக்கூலி வேலையை சொல்கிறோம், தொகுதி ஊதிய பணியாற்றவை சொல்கிறோம்.
ம்
ஆனால் படிச்சுட்டு டாக்டர் பட்டம் வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கடுத்து டிகிரி முடிச்சுட்டு ஒன்று டிகிரி, ரெண்டு டிகிரி, நாலு டிகிரி, இப்படி பல டிகிரிகளை முடிச்சுவிட்டு வேலை இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வந்து ஒரு மாற்று விரும்புகிறார்கள் இவங்க அரசு.
ம் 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 இல்லை ம் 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 பல செக்டார்ல வந்து இருக்காங்க சொல்ல நிறைய பேர் பல செக்டார்கள்ல மருத்துவத்துறையில பார்த்தோம்னா வந்து நிறைய பேர் டெம்பரரி ஸ்டாஃப்ஸாக வந்து இருக்கிறாங்க, பெர்மனன்ட் ஸ்டாஃப்ஸ் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நிறைய காலி பணியிடங்கள் வந்து இருக்குது.
ஆமாம்.
அரசு எந்திரங்கள்ல நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. ஆசிரியர் பதவிகள்ல காலி பணியிடங்கள் இருக்குது. பேராசிரியர் பதவிகள்ல காலி பணியிடங்கள் இருக்குது. இத்தனையுமே நான் நிறைவேற்ற வேண்ட மாதிரி வாக்குறுதி கொடுத்துட்டு தான் அவங்க திமுக வந்து ஆட்சிக்கே வந்தாங்க.
ரெவன்யூ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேக்கன் இருக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேக்கன் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா பெரும் பதவியில் இருக்கக்கூடிய கூடிய எல்லா பதவிக்கும் இப்போ சொல்றீங்களே, விஓ எல்லாம் பார்த்தோம்னா ஒரு விஓ நாலு ஊருக்கு பார்க்குறாரு, ஒரே விஓ நாலு ஊருக்கு டெப்டேஷன் பார்க்குறாரு.
ம் ஆமா, அதான் இது எல்லாமே. ஆ ஆ ம் ம் ம்
அப்போ அதுக்கு தலையாரி ஏற்று அதே மாதிரி ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் பார்க்குறாங்க. இப்படி ஒரு நாலு ஊர் வேலையை ஒரு ரெண்டு பேர் பார்க்கும்போது அப்போ வந்து நிர்வாகம் எப்படி இருக்கும்? சிக்கலாக தான் இருக்கும்.
அதான் அதைத்தான் நம்ம சொல்றோம். மொத்தம் பதி
அப்போ இந்த வேலை வாய்ப்பெல்லாம் வந்து ஏன் திமுக அரசு செய்யலை?
அதுதான் அதைத்தான் சொல்றோம். நம்ம மொத்தம் பதிமூன்று லட்சம் நம்ம அதை தான் சொல்றோம். இவங்க எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி தான் பதிமூணு லட்சம்.
இது நம்ம பணியாற்றவங்களை சொல்றோம் தோழர்.
ம்
நம்ம வந்து நான் வந்து படிச்சுட்டு வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
இல்லை, அது வந்து அது தனி செக்டார் இல்லை, நம்ம அது அதையும் நம்ம பேச போறோம்.
தனி செக்டர், அந்த செக்டர், அந்த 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 எதிர்பார்ப்புல இருக்க இளைஞரை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அதையும் நம்ம பேச போறோம். அது வந்து இன்னொரு செக்டார்ல வருது.
ஆமா, செக்டார்ல.
நம்ம ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அதாவது இரண்டு செய்திகள் சொல்ல போறோம் சொன்னோம் இல்லையா, அதுல முதல் செய்தி தான் இந்த செய்தி, ஆறு சதவீத வாக்குகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போயின்றதா அப்படின்ற செய்தி, சரிங்களா?
ஆமா ஆமா ம்
ஸோ இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, எல்லாருமே பெரும்பாலும் செய்தியில பார்த்துருப்பீங்க, அதுல தமிழக வெற்றி கழகத்துல ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் வந்து ரீச் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா
ஒன்றரை கோடி உறுப்பினர்கள். இந்த ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் என்பது அது வாக்கு சதவீதத்தில் வருகின்ற பொழுது அது இருபத்தைந்து சதவீதம் வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுது. இருபத்தைந்து சதவீதம்
ஆமா, ஏறக்குறைய ஆறே ஏழு கோடி வாக்குகள் தான் மொத்த வாக்குகளே, தமிழ்நாடுடைய வாக்குகள்.
மொத்த வாக்குகள். இதுல ஒன்றரை கோடி வந்து இது தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, இருபத்தைந்து சதவீத வாக்குகள் வந்து இன்னைக்கு வந்து சாலிடா தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குன்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடிகின்றது.
இதுல ஒரு விடயத்தை நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இந்த ஒன்றரை கோடி வாக்குகள் வந்து நீ பல லட்சம் கொடுத்தா கூட காசுக்காக விலை போக மாட்டேன்.
ம் ஆ
இந்த ஒன்றரை கோடி வாக்கும் விஜய்க்காக, தமிழக வெற்றி கழகத்துக்காக ஒரு மாற்றத்தை நோக்கி உழுகக்கூடிய வாக்கு.
ம் ம் ஆமா, நம்ம இந்த ஒன்
நிறைய பேர் நினைச்சிடா காசை கொடுத்து ஓட்டு, அதெல்லாம் நடக்காது.
வாய்ப்பில்லை.
மற்ற கட்சிகள் மாதிரி சும்மா சாதாரணமா வந்து ஒரு ஒரு முகாமை போட்டு அந்த முகாமில் வாங்கப்பா, நீ திமுக உறுப்பினரா, நீ அதிமுக உறுப்பினர் இருந்தா ஒரு ஒரு சீட்டு அப்படின்ற மாதிரி கொடுத்து உறுப்பினர் சேர்க்கல. இவங்க இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆன்லைன்லயே உறுப்பினர் சேர்க்கை வந்து நடத்தி இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஆன்லைன்ல வந்து தமிழக வெற்றி கழகத்துல ஒருத்தன் உறுப்பினராக சேருவதாக இருந்தா அவன் உள்ள போய் ஓட்டர் ஐடி வந்து உள்ள வந்து இன்புட் பண்ணணும், ஆதார் கார்டு உள்ள இன்புட் பண்ணணும். அப்படி இன்புட் பண்ணி தான் அவன் என்ன பண்ண முடியும்னா அதுல உறுப்பினராக சேர முடியும்.
இன்புட் பண்ணணும். ஆமா,
அப்ப ஒன்றரை கோடி நபர்களுமே வந்து ஒரு சாலிடான ஒரு வாக்குகளை கொண்ட ஒரு நபர்கள்.
இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் சாதாரண விடயம் அல்ல.
ம் ம்
இன்னும் இருக்கு ஆறு ஏழு எட்டு மாசம், ஏப்ரல் வரைக்கும் இருக்கு டயம்.
ம் இருக்குது. அதுல எத்தனை பேர் வந்து உறுப்பினர் சேர போறாங்கன்னு தெரியல.
என்ன போவான்னு தெரியல. ஏன்டா திமுகவுடைய போதாமைகளை மனுஷன் நம்ம இந்த ஒன்றரை கோடி வாக்குன்ற செய்தியை பார்க்கும்போது இந்த மக்கள் ஏன் விஜய் கூட வந்தா என்ன வரட்டு போராட்ட போடுவோம்னு நினைச்சா என்ன செய்ய முடியும்?
ம் ம் ம்
இதுல பெண்கள் அதிகமா இருக்கிறது பெரிய சிக்கல்.
ம் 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 பெண்கள் இருந்தாலே அந்த ஓட்டு வந்து டபுளா கன்வெர்ட் ஆகும்.
திமுகவுக்கும் சிக்கல், அதிமுகவுக்கும் சிக்கல். ஏன்டா பெண்கள் அதிகமா இருந்தா என்ன டபுளா கன்வெர்ட் ஆகும்.
ஆமா,
அப்ப இருபத்தஞ்சுன்றது என்ன ஆகும்? முப்பத்தஞ்சு ஆனாலும் ஆட்சி ஆகணும்ல.
ஆட்சி அப்புறம் முடியாது.
அப்ப முப்பத்தஞ்சு சதவீதம் வந்தா அவர் தான் முதலமைச்சர் ஆவார். அதையும் பாத்துக்க.
தோழா, இதை வந்து என்னன்னா இந்த ஒன்றரை கோடின்றது கூட என்னன்னா டெக்னாலஜி தெரிஞ்ச நபர்கள், சரிங்களா?
ம் ஆமா
நம்ம நீங்க சொன்னீங்க தெரியுமா, வேலை வாய்ப்புகள் இல்லாம படிச்சு விட்டு வேலை வாய்ப்பு இல்லாம சும்மா திரியிறாங்க, ஸ்விக்கி சொமோட்டோல ஓடி திரிறாங்கன்ற மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா?
ஆமா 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 இன்ஜினியர் படிச்சுட்டு எத்தனை பேர் ஜோ ஜுமோட்டா ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம் கலெக்ஷன் ஸ்டாஃப்ஸ் வேலை பார்க்குறாங்க.
ஆமா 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 ஆமா
போய் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு குழு லோன்ல போய் கலெக்ஷன் ஸ்டாஃப்ஸ் வேலை பார்க்குறாங்க. அவங்க வேலை வாய்ப்புகள்லாம் அவ்வளோவா இல்லை. ஸோ அப்போ இந்த மாதிரி இருக்கின்ற இந்த இளைஞர்கள் தான் இந்த ஒன்றரை கோடி கிரைட்டீரியாக்குள்ள வந்து வராங்க.
ஆமா
நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து வேற செக்டார் இருந்ததுமா, அந்த செக்டார் அந்த செக்டாரு.
ஆமா. இந்த ஒன்றரை கோடியில வேலை வாய்ப்பு படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கேன் பாவம்.
ஆமா. ஸோ இதுல இந்த ஒன்றரை கோடி என்பது வந்து டெக்னாலஜி தெரிந்த ஒரு நபர்கள், டெக்னாலஜி தெரிந்த நபர்கள் ஒன்றரை கோடி பேரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்ப டெக்னாலஜி தெரியாம ஒரு மாற்று அரசியல் நோக்கி நம்ம நகருவோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கின்ற கிராமப்புறத்தை சார்ந்த நபர்கள் இருப்பாங்க தெரியுமா?
அதுல விஜய் வெறியங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க தலைவா.
இந்த மாதிரி ஆட்கள் வந்து அப்ப இந்த மாதிரி ஆட்களையும் சேர்த்தோம் அப்படின்னா அது எத்தனை லட்சமாக உயரும் அப்படின்றது நமக்கு தெரியாது.
இப்ப நீங்க சொல்றதை பார்க்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தான் முதலமைச்சராக வந்துவிடுவார் என்கின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு.
இல்ல, அது வந்து அப்படி மக்கள் தீர்மானிச்சாங்க அப்படின்னா நம்மளால ஒன்றும் மாற்ற முடியாது, சரிங்களா?
அதை வரவேற்று தானே ஆகணும்.
ஆமா ஆமா, அது வந்து நம்ம கையில கிடையாது.
அவரால் ஏதாவது செய்வாரான்னு எதிர்பார்ப்பாங்கல்ல. ஆமா,
ஒருவேளை வந்து திமுக ஆண்டது போதும், அதிமுக ஆண்டது போதும், விஜய்க்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னா மக்கள் நினைச்சாங்க அப்படின்னா அதுல நாம எதுவும் பண்ண முடியாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் சாலிடா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, இந்த வட்டம் பெரும்பான்மை கட்சி, பெரும்பான்மை என்பது ஒவ்வொரு கட்சியிலும் கிடைப்பது என்பது சாத்தியக்கூறுகள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தான் எந்த கட்சியாக இருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியும்.
கண்டிப்பா
அந்த சூழல் உருவாகும்,
ஆதரவோடு அமைக்க முடியும். கூட்டாட்சி தத்துவம் தான் உருவாகும். தனி மெஜாரிட்டிக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. ஆமா, ம்
அடிச்சு சொல்றேன், இன்னைக்கு எழுதி வச்சுங்க. திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், தனி மெஜாரிட்டியில ஜெயிக்கிறதுக்கு இன்க்ளூடிங் ஆமா
இன்க்ளூடு விஜயை சேர்த்துங்க. ஆமா, விஜய் அவர்களும் சரி, மொத்தம் மூன்று கட்சிகளுமே சரி, அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாம ஒருபோதும் ஆட்சி அமைக்க முடியாது.
ஆட்சி அமைக்க முடியாது. தனி மெஜாரிட்டியா திமுகவோ அதிமுகவோ விஜயே வர முடியாது.
ம் வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
இதே உண்மையான விஷயம்.
ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பேசுன மாதிரி இன்னைக்கு இந்த இரண்டு விடயங்கள், இந்த இரண்டு விடயங்கள் என்று வருகின்ற பொழுது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அரசு ஊழியருடைய வாக்குகள் வந்து ஒரு ஆறு சதவீதம் போல.
ஆமா,
அதே மாதிரி வந்து இப்போ இந்த ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் சேர்த்துருக்காங்க இல்லையா, இதை நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து பர்சன்டேஜை கன்வெர்ட் பண்ணீங்கன்னா இருபத்தைந்து சதவீதம் சரிங்களா?
இருபத்தைந்து இருபத்தைந்து
அப்போ இருபத்தைந்து ஆறும் முப்பத்தி ஓரு சதவீதம் வந்து வாக்குகள் இருக்கின்றது.
இதை நாங்க சொல்லல, அந்த உறுப்பினர் சேர்க்கை சொல்லுது, அவங்களோட டேட்டா இருக்கு.
ம் ஆமாம், உறுப்பினர் சேர்க்கை, ஆமாம் உறுப்பினர் சேர்க்கை சொல்லுது. அதே மாதிரி வந்து இந்த தேர்தல் அனலைட்டிக்கல் பர்சன்ஸ் இருப்பாங்க தெரியுமா, சமூக வலைதளத்தில் உட்காந்து பேசுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆட்களும் கூட இந்த மாதிரி கருத்து தெரிவிக்கிறாங்க.
ஆமா, சமீப காலத்துல கூட சொல்லியிருந்தாங்கல்ல, திமுகவுக்கு வந்து எழுபது டு எண்பது, நம்ம சொல்லல, இந்த பெங்களூர்ல ஒரு பத்திரிகையை சொன்னாங்கல்ல, அது ஒரு ரிப்போர்ட்டை இதை அனலைஸ் பண்ணி திமுக நமக்கு தெரியல, அதாவது ஆளுங்கட்சியே சொல்லி ஒரு டேட்டா தமிழ்நாட்டை எடுத்துக்காங்க.
ம் ம் ஆமாம் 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 ம் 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 ம்
அந்த டேட்டா அடிப்படையில் திமுக வந்து எழுபது டு எண்பது, அதிமுக அறுபது டு எழுபது, விஜய் நாற்பது, நாற்பது இடங்கள் விஜய், இழுபறி ஐம்பது.
ம் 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 ஆமாம் ம் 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 யாரு கூட்டாட்சி தத்துவத்தை நோக்கி நகரும்.
இந்த இழுபறி எங்க போகும்? விஜயை நோக்கி நகர்ற வாய்ப்பு இருக்கு, கூட்டாட்சி தத்துவத்தை நோக்கி நகர. அப்ப பல பேர் துணை முதலமைச்சர் ஆவாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆகட்டுங்க, ஏங்க ஆகட்டுன்றேன் நான்.
ஆமா,
என்னன்னா இப்ப இப்ப இன்னைக்கு இன்னைக்கு மோடி அரசாங்கம் தோழ, இன்னைக்கு பெரும்பான்மை இல்லாதனால மோடி அரசாங்கத்தினுடைய பிடி யார் கையில இருக்குது?
ஒருவேளை இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இல்ல ஆமா, இல்ல பெரும்பான்மை இருந்த போதே கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அவங்க அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க மோடி.
யாரு? மோ ம் ம் ம்
ஒருவேளை நமக்கு மோடி பிடிக்காம இருக்கலாம், அமித்ஷா பிடிக்காம இருக்கலாம், ஆனால் தனி மெஜாரிட்டியா கடந்த ஆட்சிக்கு வந்த போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில கூட்டணி கட்சியோட வெற்றி பெற்றதுக்கு அந்த கட்சிக்கு பூரா அமைச்சர் கொடுத்துருக்காங்க.
ம் ம் கொடுத்துருக்காங்க.
ராம்விலாஸ் பாஸ்வான் அமைச்சரா இல்லையா அந்த டைம்ல ராம்தாஸ் அத்வாலே அமைச்சரா கொடுத்துருக்காங்க.
இல்ல அமைச்சர் கொடுத்தாங்க தோழர். ம் ம்
ஸோ அது வந்து நம்ம அவங்களுடைய ஸ்டைல் வேற. ஆனா தமிழ்நாட்டில் அது இல்லை.
ம் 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 ம்
இல்ல திமுக ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுமா? இதுதான் நம்ம கேள்வி.
பண்ணும். ஆ ஆ ஆ
அதிமுக கூட இன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து அந்த கூட்ட கூட்டத்தில் கூட வந்து கூட்டாட்சி தத்துவம் உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு.
கூட்டாட்சின்னு இருக்காப்புல. ம் ம்
திமுக இதுவரைக்கும் வந்து நான் கூட்டாட்சி கூட்டாட்சியை கொண்டு வர முடியும் ஏன் வாய் திறக்கல?
வாய் திறக்கல.
வாய் திறக்காத வரைக்கும் நீ ஆட்சிக்கு வர முடியாது.
ஆமா இல்ல கூட்டாட்சி
இல்ல கூட்டாட்சி நாங்க தருவோம்னு சொல்றது வரைக்கும் நீ ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை தலைவா. இது உண்மை.
ம்
ஏன்டா கூட்டணி கட்சியெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க, தலைவர்கள் வேண்டாம் எதிர்பார்க்காம இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தண்ட தொண்டர்கள் தம்பிகள் அனைத்து கூட்டணி கட்சிகளையும் நம்ம கட்சிக்கு ஏதாவது துணை முதலமைச்சர் தரமாட்டாங்களா?
ம்
அவர் வேணும், ஏதோ ஒரு அமைச்சர் அவங்க.
துணை முதலமைச்சர் பதவி விடுங்க தோழ, ஒரு அதிகாரமாச்சும் கொடுக்கணும்ன்ற. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அதிகாரத்தை வந்து விரும்ப மாட்டாங்க.
ஆமா,
பட் இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து ஒரு தொழிலாளர் நலத்துறை நீங்க தூக்கி கொடுங்க.
ஆ
ஏ விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு ஒரு துறையை வந்து கொடுங்க கொடுங்க.
ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சரை கொடுங்க.
இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு துறையை கொடுத்து ஒரு கூட்டாட்சியத்தை உருவாக்குனா தானே வந்து அனைத்து கட்சிகளுக்குமே நம்பகத்தன்மை வரும்.
எதுக்கு எதுக்கு எல்லாமே கான்பிடன்சியா வச்சிருக்கீங்க?
இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஒரு பதவியை கொடுங்க நீங்க. ஆமா இல்ல மாத்துங்க, இஸ்லாமியர்களுக்கு ஏதாச்சும் துறையை கொடுங்க.
டிரான்ஸ்பரன்சியா மாத்து.
நம்ம சொல்றோம் கொடுங்க.
ஆமா, அதான் கொடுங்க.
ஆமா துறையை கொடுங்க, பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு துறையை கொடுங்க.
பழங்குடியினருக்கு ஒரு துறையை கொடுங்க. ஆ ஆ
இப்ப இந்த மாதிரி அது என்னன்னா பழங்குடியினர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் துறையை கொடுங்கன்றது கிடையாது, அதனுடைய கட்சியை சார்ந்தவர்கள் துணை கொடுங்கன்ற நம்ம.
அதைத்தான் அந்த இந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்
அப்படி நம்ம கொண்டு வரணும். ஏன்னா நாங்கள் தான் கொடுத்துருக்கோம்ன்றவாங்க, ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துருக்கோம்ல, நாங்கள் வந்து நாலு அமைச்சர் கொடுத்துருவாங்க.
எல்லாமே திமுக கொடுக்க கூடாதுல்ல, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுங்கப்பா.
ஆ கட்சிகள் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து தோழர் இந்த மாதிரி டேட்டாக்கள் வெளி வந்துச்சு. இந்த டேட்டாக்கள் அடிப்படையில் பார்க்குறப்ப முப்பத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் வந்து இது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி அரசு ஊழியர்கள், ஆமாம், அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் வந்து ஆறு ஆறு சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதம், நாம் வந்து வெறும் ஆறு தான் கணக்கு பண்ணியிருக்கோம் நம்ம, சரிங்களா?
ஆமா, திமுகவுடைய செயல்பாடை பொறுத்து மாறும், ஏறும் இறங்கும். ம் சரி.
ஸோ முப்பத்தோரு சதவீதம் வந்து இது தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்குகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது.
இல்லை, இந்த இடத்துல இன்னொரு விடயம் சொல்லலாம். முப்பத்தொரு சதவீதம் முப்பத்தஞ்சாவும் மாறலாம், முப்பத்தொரு சதவீதம் இருபத்தஞ்சாவும் மாறலாம்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன், ப்ளஸ் அதான் நான் இந்த அதான் சொன்னேன், ப்ளஸ் ஆர் மைனஸ் நல்லா சொன்னேன் நான்.
அது திமுகவுடைய செயல்பாடை பொறுத்து இருக்கு.
ஸோ ப்ளஸ் ஆர் மைனஸ் இந்த மாதிரி தான் ஒரு கல சூழல்கள் இருக்குது.
ஆமா.
ஸோ இந்த சூழல்கள் அனைத்தையுமே அறிந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சில அங்கங்கே இருக்கிற ஒரு டிராபேக்ஸ் எல்லாத்தையும் திருத்திக் கொள்வார்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் அவர் ஒரு பெரும்பான்மை வாக்குகளை வந்து அவர் கொண்டு வந்தார் அப்படின்னா தமிழ்நாட்டை ஒரு கூட்டாட்சி தத்துவம் உருவாகட்டும், சரிங்களா என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.